வணக்கம் அன்பு நண்பர்களே. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகத்தையும் தமிழக மக்களையும் ரொம்பவே சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. அவங்களுடைய கட்சியினர், அதாவது தேமுதிகவினரும் இன்னைக்கு ரொம்ப சோதனையினுடைய சோகத்தினுடைய ஒரு விளிம்பிலே இருக்காங்க. இப்படியான காலகட்டத்துல விஜயகாந்த் குறித்து நம்ம தொடர்ந்து பல்வேறு வீடியோக்களை வெளியிட்டு வரோம். அதுல இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது என்னன்னா, கேப்டன் விஜயகாந்த் சினிமா துறையில வாங்கின முதல் சம்பளம் எவ்வளவு, அந்த படத்துக்கு அவருக்கு எவ்வளவு கிடைச்சது அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மதுரையை சேர்ந்த நாராயணசாமி அப்படிங்கிறது தான் விஜயகாந்தினுடைய இயற்பெயர். அவங்க அப்பா அந்த ஊர்ல ரைஸ் மில் வச்சிருந்தாரு. அவர் கூடவே அந்த ரைஸ் மில்ல உட்கார்ந்துட்டு அங்க உள்ள கணக்கு வழக்கல் பார்த்துட்டு ரைஸ் மில்ல மேற்பார்வை பார்த்துக்கிட்டு இருந்தாரு விஜயகாந்த். ஆனா அவருக்குள்ள சினிமா ஆர்வம் ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. இன்னொரு காலத்துல இன்னொரு நேரம் என்ன செய்வார்னா, ரைஸ் மில்ல இருக்கிற நேரம் போக அடிக்கடி சென்னையில போய் ஒவ்வொரு சினிமா நிறுவனங்கள்லயா போய் சான்ஸ் கேட்பார். அப்படிதான் அவருக்கு முதன் முதல்ல ஒரு படத்துல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவருக்கு முதல் பட வாய்ப்பே யாரு கூட கிடைச்சது தெரியுமா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட கிடைச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுல வெளியான ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தம்பியா நடிக்கிறதுக்கு செலக்ட் ஆயிருந்தாரு கேப்டன் விஜயகாந்த். அந்த படத்தினுடைய பெயர் என் கேள்விக்கு என்ன பதில். இந்த படத்துக்கான முதல்ல போய் தேர்வுல போய் கலந்துக்கிறார். அப்பவே கேப்டன் விஜயகாந்த ஓகே பண்ண ப்ரொடியூசர் நூத்தி ஒரு ரூபா சம்பளமும் கொடுக்கிறார். கேப்டன் விஜயகாந்த் தன்னுடைய சினிமா கேரியர்ல வாங்கின முதல் சம்பளம் அந்த நூத்தி ஒரு ரூபாய். ஆனா அந்த படத்துல உரையாடல்களை சரியா இவரால கையாள தெரியலன்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த படத்துல இருந்து தூக்கிட்டாங்க. ஆனாலும் நூத்தி ஒரு ரூபா சம்பளம் கொடுத்தது, அட்வான்ஸா கொடுத்தது, நீயே வச்சுக்கப்பா, திருப்பி தர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எழுபத்தி எட்டுகள்ல எண்பதுகள்ல நூறு ரூபாங்கிறது ரொம்ப பெரிய ரூபா. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு சமமானது. அந்த ரூபாயை மட்டும்தான் அவருக்கு முதல் படத்துக்கு சம்பளமாகவும் கிடைச்சிருந்துச்சு. அந்த படத்துல அவர் நடிக்கல அப்படிங்கக்கூடிய ஏக்கமும் வருத்தமும் அவருக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்நிலையில தான் காஜா அப்படிங்கிற ஒரு இயக்கத்துல இனிக்கும் இளமை அப்படின்னு சொல்லக்கூடிய படத்துல வில்லனா நடிக்கிற வாய்ப்பு கேப்டன் விஜயகாந்துக்கு கிடைச்சிச்சு. அந்த படத்துக்காக நாராயணசாமின்னு இருக்கக்கூடிய தன்னோட பெயரையும் விஜயராஜ் அப்படின்னு மாத்திருந்தார். காலப்போக்குல அந்த விஜயராஜ்ங்கிற பேரும் சரியில்லைன்னு விஜயகாந்த் அப்படின்னு மாத்திட்டார். கேப்டன் விஜயகாந்தை பத்தி பல விஷயங்கள் நம்ம சொன்னாலும் கூட விஜயகாந்தோட தனித்துவமான ஒரு விஷயம், அவர் வீட்டுக்கு போனவங்க யாரும் சாப்பிடாம வந்ததே கிடையாது. அவருடைய கட்சி ஆபீஸுக்கு போனா பசின்னு யாரும் திரும்ப வர்றதே கிடையாது. அவருடைய பிறந்த நாளையே கூட வறுமை ஒழிப்பு தினமா அறிவிச்சிருந்தாரு விஜயகாந்த். இதுக்கு பின்னணி என்ன தெரியுமா? அகல் விளக்குன்னு ஒரு படம். அந்த படத்துலதான் முதன் முதல்ல ஹீரோவா நடிச்சாரு நடிகர் விஜயகாந்த். அப்ப அந்த ஷூட்டிங் போயிருக்காரு, மேக்கப்லாம் போட்டு ஹீரோயின் வரல. ஹீரோயின் வந்தோன்னா காட்சி எடுப்பாங்க. அது வரையும் விஜயகாந்த் உட்கார்ந்தே இருக்காரு. நல்லா பசி எடுத்துருச்சு. காலைல அஞ்சரைக்கே ஒரு செட்டுக்கு போயிட்டாரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு. ஹீரோயின் வரல, எட்டு மணி எட்டரை ஆயிருச்சு. பசி கொடுமையால விஜயகாந்த் சாப்பிட போயிருக்காரு. அப்ப அந்த யூனிட்ல இருந்த சிலர் அவரை கையை பிடிச்சி நிறுத்தி, எங்கப்பா போற? நான் சாப்பிட போறேன், பசிக்குது.
மொதல் படம் நீ ஹீரோவா பண்றப்ப உட்காருப்பாங்க, சாப்பிட வந்திருக்க சாப்பிட, ஹீரோயினே இன்னும் வரலப்பா அப்படின்னு சொல்லி அவரை ரொம்பவே உதாசீனப்படுத்தி அனுப்பி வச்சுட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம அவரால் மத்தியானம் வரைக்கும் சாப்பிடவே முடியல, கடுமையான பசியோட நடிச்சிருக்காரு. அன்னைக்கு முடிவெடுத்ததான் விஜயகாந்த், என்னோட ஷூட்டிங் ஸ்பாட்ல யாரும் பசியோட இருக்கக்கூடாது, நான் இருக்கிற இடத்துல யாரும் பசியோட இருக்கக்கூடாதுன்னு சினிமா கேரியர்லயே நடிகர்களுக்கு ஒரு உணவு, டைரக்டர்களுக்கு ஒரு உணவு, மற்றபடி கீழே இருக்கக்கூடிய டெக்னீஷியனுக்கு சின்ன சின்ன ஆர்டிஸ்டுகளுக்கு ஒரு உணவுன்னு இருக்கிற கல்ச்சரை மாத்தி என் ஷூட்டிங் ஸ்பாட்ல நான் என்ன சாப்பிடறனோ அதை தான் கடைநிலையில இருக்கக்கூடிய ஊழியர் வரையும் சாப்பிடணும் அப்படிங்கக்கூடிய ஒரு கல்ச்சரை உருவாக்குனவர் கேப்டன் விஜயகாந்த். அதனால மட்டும்தான் பசி கொடுமையை தீர்க்கறதுல அவருடைய பங்களிப்பு மிக முக்கியமா இருக்கு. இப்படி கேப்டனை பத்தி ஆயிரம் விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போலாம். நம்ம இன்றைக்கு அவருடைய இறப்பு நாளை முன்னிட்டு தொடர்ந்து இந்த வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.